நற்செய்தி. மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. அக்காலத்தில் இயேசு தொழுகை கூட தலைவரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன் தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலுமுள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது புனித ஆகத்தம்மாளை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. இவர் தன்னுடைய தூய்மையை காத்து கொள்ள, கிறிஸ்தவ விசுவாசத்தை காத்து கொள்ள மறைசாட்சியாக உயிரை துறந்தவர். இவர் பல்வேறு துன்பங்களுக்கு உட்படுத்தப்பட்டார். ஆனாலும் கூட கன்னிமை மாறாமல், தூய்மை மாறாமல் ஆண்டவருடைய பணியை செய்வதற்கு அவர் மீது கொண்டிருந்த அந்த விசுவாசத்திலே நிலைத்திருந்தார். இதோ இந்த நாளிலே இவரை நினைவு கூறக்கூடிய வேளையிலே நாமும் இவரிடமிருந்த அந்த உறுதியான இறை நம்பிக்கை கொண்டிருக்க ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம்.
ஆண்டவர் இயேசு தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகிறார். அங்கே இருப்பவர்களெல்லாம் அவருடைய செயல்களை கண்டு வியந்து பார்க்கிறார்கள். அவர்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. ஏனென்றால் அவருடைய தாய் தந்தையெல்லாம் அங்கே இருப்பவர்களுக்கு தெரியும். எனவே இயேசுவையும் ஒரு தச்சருடைய மகன் தானே, இவரும் ஒரு தச்சர் தானே என்றெல்லாம் சொல்லி அவரை ஒரு சாதாரண இந்த உலக மனிதர்களில் ஒருவராக மட்டுமே பார்த்தார்கள். அவரை மெசியாவாக, இறைமகனாக பார்க்க மறுத்து விட்டார்கள். எனவேதான் இறை வார்த்தை சொல்லுகிறது, அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. எல்லாம் வல்ல இறைவன், எல்லா காரியங்களையும் வல்லமையோடு செய்து முடிக்கக்கூடியவர். இதோ நேற்றைய நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம், இறந்த 12 வயது சிறுமியை உயிரோடு எழுப்பினார். 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்டிருந்த பெண்ணை ஒரு நொடி பொழுதிலே குணப்படுத்தினார் அந்த வல்லமையான இறைவன். இதோ இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், அவரால் வேறு வல்ல செயல்கள் செய்ய இயலவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இயேசுவால் அங்கே செய்ய இயலவில்லை? ஏன் வல்ல செயல் செய்வதற்கு அவரால் இயலாமல் போனது? அவருடைய அந்த மக்களுடைய நம்பிக்கையற்ற தன்மை. அவரை வெறும் தச்சராக மட்டுமே பார்த்தார்கள். இயேசுவின் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவர் செய்யக்கூடிய வல்லமையான காரியங்களையும் அவருடைய போதனையும் வியந்து பார்த்தார்களே தவிர அவரை மெசியாவாக பார்க்க தவறிவிட்டார்கள். எங்கே இறை நம்பிக்கை இல்லையோ அங்கே ஆண்டவர் செயல்பட இயலாதவராய் இருக்கிறார். நாம் அவருடைய கைகளை அங்கே கட்டி போட்டு விடுகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிற பொழுதுதான் உங்களுடைய நம்பிக்கையின் பொருட்டு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், நம்பிக்கை இருந்தால் போதும் என்று சொன்னாரே, அந்த உறுதியான நம்பிக்கை சிறிய அளவிலாவது இருக்க வேண்டும். இன்று நாம் இறை நம்பிக்கையில் வளர்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்முடைய பிள்ளைகளை இறை நம்பிக்கையில் வளர்த்து கொண்டிருக்கிறோமா? நம்மோடு இருப்பவர்களுக்கு இறைவனின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும்படியான ஒரு சாட்சிய வாழ்வு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். இதோ இந்த நாளிலே நாம் நினைவு கூறக்கூடிய புனித ஆகத்தா, அவர் தன்னுடைய தூய்மையை காத்துக்கொள்ள, இறை விசுவாசத்தை காத்துக்கொள்ள உயிரையே தியாகம் செய்திருக்கிறார். பல இன்னல்களை அனுபவித்திருக்கிறார். இவ்வளவாக இறை நம்பிக்கைக்காக உயிரை கொடுக்கும் அளவிற்கான விசுவாசிகளெல்லாம் நம்முடைய விசுவாசத்திற்கு ஒரு சிறந்த சாட்சிகளாய் இருக்கிறார்கள். இவர்களை குறித்தெல்லாம் வாசிக்கிற பொழுது, இவர்களை குறித்தெல்லாம் நாம் நினைத்து பார்க்கிற பொழுது, நாமும் இவர்களைப் போல உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, இறை நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் விட்டுவிடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இதோ நோயினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இதோ உங்கள் குடும்பத்திலே உள்ள பிரச்சனைகளினால் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். நீங்கள் எவ்வளவு துன்பங்களுக்கு மத்தியிலும் கூட இறை நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாமல், ஆண்டவரே நீர் என்னை காப்பாற்றுவீர், நீர் என்னை வழிநடத்துவீர் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். அவர் உங்களை திடப்படுத்துவார். அவர் உங்களை பசும்புல் வெளி மீது வழிநடத்தி செல்லுவார். ஆம் அன்பிற்குரியவர்களே, தன்னை நம்பி வந்த பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு பொழுதும் வெறுங்கையோடு அனுப்பிவிட மாட்டார். இதோ இந்த நாளிலே நீங்கள் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்கள் ஜெபம் கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். அதே போல நாமும் பல நேரங்களிலே நம்மோடு இருக்கக்கூடியவர்களை சாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே, பொருளாதாரத்தின் அடிப்படையிலே, படிப்பு திறமை பதவியின் அடிப்படையிலே ஏளனமாக பார்த்திருக்கிறோம். இதோ எப்படி இயேசுடைய சொந்த ஊர்க்காரர்கள் அவரை வெறும் தச்சராக மட்டுமே பார்த்து, இவர் தச்சர் மகன்தானே, இவரால் எப்படி இதையெல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி ஏளனமாய் பார்த்தார்களோ, அதுபோல நாமும் பலரை ஏளனமாய் பார்த்திருக்கிறோம். எல்லோரும் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்தில் ஒருவேளை அவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கலாம், ஏதோ ஒரு நிலையிலே பின் தள்ளப்பட்டிருக்கலாம், ஒடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருக்கு அவர்கள் மேலானவர்கள், அவர்கள் முக்கியமானவர்கள். எனவே நாமும் நம் ஆண்டவரைப் போல நம்மோடு இருப்பவர்களை உயர்வாக பார்ப்போம், மதிக்க கற்றுக்கொள்வோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இதோ இந்த நாளிலே கன்னியும் மறை சாட்சியுமான புனித ஆகத்தம்மாளை நீர் எங்களுக்கு பரிசாக தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். அவரைப் போல நாங்களும் உறுதியான இறை நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படியாய் எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த புதிய நாளிலே ஆண்டவரே, நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க விரைந்து வாரும், எங்களோடு தங்கும்.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்னுமா எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களை உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதியும். இரக்கமுள்ள ஆண்டவரே, இதோ நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய பய உணர்வுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும். கவலைகளிலிருந்து, வேதனைகளிலிருந்து எங்களுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை, எங்கள் அருகில் இருப்பவர்களை உயர்வாக பார்க்கும் மதிக்கும் மனநிலையை நீர் எங்களுக்கு கொடுத்தருளும். நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. நீர் எல்லாம் வல்லவர், உம்மால் மட்டுமே கூடும் என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம். இதோ கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. அரசு பொது தேர்வை எழுத தயாராய் கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்களை அறிவிலும் ஞானத்திலும் நீர்தாமே வளர்த்தெடுத்து இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதியும். இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இயேசு ஆண்டவரே, எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காக எத்தனையோ பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த திருமண தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு இந்த பிள்ளைகளுக்கு தேவையான வரன்கள் அமையும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ திருமணமாகியும் எத்தனையோ ஆண்டுகளாய் குழந்தை செல்வத்திற்காய் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினரை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய அருளும் ஆசீர்வாதமும் இந்த பிள்ளைகளுக்கு நிரம்ப கிடைப்பதாக. இதோ படித்த படிப்பிற்கு வேலை இல்லையே என்று சொல்லி வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவருடைய திறமைகளுக்கு ஏற்றாறு போல நல்ல ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பு அவர்களுக்கு அமையும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமையட்டும் ஆண்டவரே. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்தும். இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து எங்களை தேற்றி வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.